கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. ஒவ்வொரு காற்பகுதியிலையும் குவி லென்ஸுகள் குறுக்கும் நெடுக்குமா இருக்கிற மாதிரி வைக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்துல அந்த நெட்டு லென்ஸ்ல உள்பக்கம் பார்க்கிற மாதிரி ஒரு மூன்று போல வரையப்பட்டிருக்கு. அதே நேரம் குறுக்கும் நெடுக்குமா இருக்கிற அந்த லென்ஸ்ல சந்திக்கிற மேல் புள்ளி அதுல இருந்து கீழே இருக்கிற அந்த மைய குத்துக்கோடு வரைக்கும் டயக்னல் மாதிரி ஒன்று வரைகிறோம். கீழ்ப்பக்கத்துல இருக்கும்போது மேல் பக்க கனெக்ஷன் எடுத்துக்கிறோம். மேல் பக்கத்துல பாருங்க, கீழ்ப்பக்க கனெக்ஷன்ல இருந்து மைய குத்துக்கோடு கனெக்ட் ஆகுது. நான்காவது காற்பகுதியில இரண்டு புவி லென்ஸுகள் குறுக்கும் நெடுக்குமாக கனெக்ட் ஆயிருக்கணும். மைய குத்துக்கோட்டை பார்க்குற மாதிரி ஒரு மூன்று உள்ள இருக்கணும். இந்த குறுக்கும் நெடுக்குமான கனெக்ஷன்ல கீழ் கனெக்ஷன்ல இருந்து மைய குத்துக்கோட்டுக்கு ஒரு கோடு வரையப்பட்டிருக்கணும். அப்படி என்ன இருக்குன்னு பாருங்க. ஸோ ஆப்ஷன் டி டிக் பண்ணிக்கலாமா?